وبركاته. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا. صدق الله العليم. وقال نبينا عليه الصلاة والسلام: ولم يكمل من النساء إلا مريم بنت عمران وآسية امرأة فرعون أو كما قال عليه الصلاة والسلام. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய அமல்கள் அனைத்தையும் கபூல் செய்து பாவங்களை மன்னித்து இந்த ஜும்மாவுடைய நன்னாளின் பொருட்டால் நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் நிறைவேற்றி தந்து அருள் புரிவானாக. அன்புக்குரியவர்களே, டிசம்பர் 25 உலகளாவிய அளவிலே கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள் கிறிஸ்துமஸ். இந்த நாளை குறித்து குறிப்பாக அவர்கள் யாரை கடவுளாக ஏற்றுக்கொண்டார்களோ அந்த நபரை குறித்து, அந்த நபியை குறித்து அல்லாஹு தஆலா குர்ஆனில் நிறைய இடங்களில் பேசுகிறான். அன்பிற்குரியவர்களே, மனிதனுக்கு அல்லாஹு தஆலா எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறான். எது நல்லது, எது கெட்டது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இப்படி எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் தான் கற்றுக் கொடுக்கிறான். அப்படி இருக்கும்போது நாம் ஒரு கொள்கையில் இருக்கிறோம் அல்லது ஒரு மதத்தை சார்ந்து சில விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஆதாரபூர்வமான விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், மைய கருத்துக்களாக வைத்து அதை நாம் ஃபாலோ பண்ணணும். அது முழுக்க முழுக்க உண்மையாக இருந்தால் மட்டுமே. இல்லை அதில் எந்த விதமான உண்மைக்கு ஒரு துளி கூட இடமில்லை அப்படிங்கிற போது அதை விட்டு விலகி போகிறது தான் மனித அறிவுக்கு ஏற்றமானது. இதை நான் ஏன் சொல்கிறேன், எதுக்காக சொல்கிறேன் அப்படிங்கிறத சிந்தித்தால் மட்டுமே விடை கிடைக்கும். அன்பானவர்களே, இன்றைய ஜும்மாவில் பேசப்பட்ட அந்த பயானிலிருந்து ஒரு சில தொகுப்பு, அந்த பயானுடைய தொகுப்புலேருந்து ஒரு சில விஷயத்தை நாம் என்ன செய்வோம், நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு உலகளாவிய அளவில் மதத்தால் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னாலும், அது முழுக்க முழுக்க அந்த விஷயம் உண்மை இல்லை என்கிற தெளிவு கிடைத்த பிறகும் நம்ம அதிலே நீடித்து இருப்பது தான் அது நமக்கு வியப்பாகவும் இருக்கு, இன்னும் ஒரு வகையில் வேதனையாகவும் இருக்கு. அன்பானவர்களே, ஈசா அப்படிங்கிறவர் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா அவர்களை குறித்து சொல்லும்போது அவர் ஒரு தீர்க்கதரிசி, அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதரே அன்றி வேறில்லை. இவர்களைப் போல அவர் அல்லாஹ்வுடைய தேவர் என்றோ அல்லாஹ்வுடைய மகன் என்றோ, அதே போல அவங்களுடைய தாயாரை பற்றி சொல்லும்போது மரியாள் அவங்கள கடவுளுடைய அவங்களும் ஒரு கடவுள் என்று சொல்லியெல்லாம் ஒரு சில தவறான கொள்கை கோட்பாடுகளை விட்டு அல்லாஹ் நம்மளை எல்லோரையும் பாதுகாக்கணும். ஏன் அப்படின்னா குர்ஆன்ல அல்லாஹ் அவனை பற்றி சொல்லும்போது கால இன்னி அபுதுல்லா ஆத்தானியல் கிதாப வஜாலினி நபியா, நிச்சயமாக நான், யார் சொல்றா? நபி ஈசா. இவங்க யார் இயேசுன்னு சொல்றாங்களோ அந்த இயேசு என்கிற ஈசா தான் சொல்றாரு, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, நான் அல்லாஹ்வுடைய அடியான், அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கிறான். இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா வேதத்தை கொடுத்து தான் கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அந்த வரிசையில நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இன்ஜீல் என்கிற வேதத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தினான். இன்னும் அவர்களை இறை தூதராகவும் ஆக்கியிருக்கிறான் என்பதாக. இது அவர்கள் சிறு குழந்தையா இருக்கும்போது, ஒரு பச்சிளம் குழந்தை தொட்டியில தூங்கி கொண்டு இருக்கும்போது நீங்க அதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதாக அவர்கள் தாயார் சொன்ன அந்த வசனமும் சூரா மரியம்ல இடம்பெறுகிறது. அன்பானவர்களே, மனிதனுக்கு தெளிவு ரொம்ப முக்கியம். தெளிவான விஷயத்தை மட்டும்தான் நம்ம சூஸ் பண்ணணும். தெளிவு இல்லாத விஷயத்தை விட்டுட்டு போறது தான் அது மனிதனுடைய அறிவுக்கு ஏற்றமானது. ஏன்னா உலகத்திலேயே ஒரு மனிதரை, ஒரு இறை தூதரை கடவுளாக பாவிப்பது என்பது அது அல்லாஹுக்கு முன்னால மிகப்பெரிய தண்டனைக்குரிய செயல் என்பதை உணர வேண்டும். இன்னைக்கு எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறாங்க, அதுல இருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. உண்மையான கடவுள் இறைவன் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடியதுதான் எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் என்னைக்குமே பொய்யுக்கு இடம் கொடுத்தது இல்லை.
பொய்யினா எது, உண்மைனா எது அப்படிங்கிற விஷயத்துல ஒரு மிகப்பெரிய அளவுல பிரித்து அறியக்கூடிய ஆற்றல் கொண்டது. இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இன்னைக்கு உலக அரங்கில் பேசப்பட்டு கொண்டு இருக்கு. இது உண்மை. அப்படி இருக்கும்போது ஒரு மனிதரை, அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி நீங்க கடவுள் என்று பாவிப்பீர்கள்? அவருக்கு கடவுளுடைய ஸ்தானத்தை எப்படி கொடுப்பீர்கள்? அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பானவர்களே, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிறிஸ்தவர்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்தது போல என்ன செஞ்சிடாதீங்க. அவர் எப்படி கடவுள் அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு அவளை கொண்டு போய் புகழ்ந்தாங்களோ அதே போல என்னையும் புகழ்ந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்கு. அப்படி நீங்க சொல்வதா இருந்தா நான் அல்லாஹ்வுடைய அடிமை என்றோ அல்லாஹ்வுடைய இறை தூதர் என்றோ சொல்லுங்களே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால இயேசு என்கிற ஈசா கடவுள் இல்லை, அவர் அல்லாஹ்வின் ஒரு தூதர், ஒரு தீர்க்கதரிசி என்பது மட்டும்தான் உண்மை. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எங்கெல்லாம் அல்லாஹ் சொல்கிறானோ அந்த இடத்துல அவங்களுடைய தாயாரை பற்றி அல்லாஹ் சொல்லுவோம். ஏன்னா இந்த இடத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் சொல்லி ஆக வேண்டும். மரியம் என்கிற ஒரு அத்தியாயம் குர்ஆன்ல இடம்பெறுகிறது. கிட்டத்தட்ட அதே அத்தியாயத்துல 17வது ஆயத்திலிருந்து 32வது ஆயத்து வரைக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றியும் அவருடைய தாயாரை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெளிவு கிடைக்க வேண்டுமானால் நீங்கள் அந்த அத்தியாயத்தை புரட்டி பாருங்கள், அதனுடைய அர்த்தத்தை படித்தும் பாருங்கள், உண்மை எது என்று தெரியும். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வுடைய ஒரு அடியாறு, அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய தூதர் என்று தெளிவாகிறது இல்லையா? அப்ப அவங்க கடவுள் இல்லை. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் குறித்து ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உலம் யக்குமுல் மினன் ஈசா இல்லா மரியம பின்து இம்ரான வாசியா இம்ராத்து ஃபிரௌன. பெண்களில் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஃபிரௌனுடைய மனைவி அன்னை ஆசியா அம்மா அவர்களையும் தவிர வேறு எவரும் முழுமை பெறவில்லை. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான அந்தஸ்து அல்லாஹ் இடத்துல உயர்ந்தது. அவருடைய இடத்தை இதுவரைக்கும் யாரும் பிடிக்கவில்லை, யாரும் கிராஸ் பண்ணவில்லை என்றுதான் அர்த்தம். அவங்க முழுமை பெற்றிருக்கிறாங்க. இப்ப இருக்கக்கூடிய காலத்தில் உள்ள பெண்கள் எப்படி இருக்கிறாங்க? கற்பொழுக்கு மிக்கவர் என்கிற பெயரை பெற்றவர்கள் தான் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் யூதர்களும் மாறி மாறி சபிப்பது, அவர்களை ஒழுக்கம் கெட்டவர் என்று கூறுவது, இது அபாண்டமான மிகப்பெரிய ஒரு பொய்.
தெளிவு பெறுங்கள் மக்களே, தெளிவு பெறுங்கள். அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு பயந்து நடக்கணும். முதல்ல குர்ஆன்ல 6666 வசனங்கள் கொண்டதுதான் குர்ஆனுடைய வசனங்கள். அதில் எது உண்மை பொய் என்பதை அல்லாஹ் தஆலாவே தெளிவாக சொல்லியிருக்கிறான். நீங்கள் வேண்டுமானால் அது படித்து உங்களுடைய அறிவை வந்து தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். ஆக எல்லாம் அல்லாஹ் எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் இறைவனையே நாம் சார்ந்திருப்போம். இறைவன் மீது நாம் நம்பிக்கை வைப்போம். எது உண்மையோ அதன் பக்கம் நம்ம டிராவல் பண்ணுவோம். எது பொய்யோ அதை விட்டு விலகி இருப்போம். சத்தியம் வெற்றி பெறும், அசத்தியம் அது அழிந்தே தீரும். இது இறைவனுடைய கூற்று. ஆக இறைவனுக்கு முன்னால் நாம் எதையும் யாரையும் எவரையும் இணையாக்க கூடாது என்கிற விஷயத்துல ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும் நண்பர்களே. எல்லாம் வல்ல அல்லாஹ் இதன் அடிப்படையில் வாழ்வதற்குண்டான வழிகளை நம் எல்லோருக்கும் கிருபை செய்வானாக. எது ஹலாலோ அது செய்யணும், எது ஹராமோ அது செய்யக்கூடாது. அந்த அடிப்படையில் வாழ்வதற்குண்டான நசீபையும் தௌஃபீக்கையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ்வுக்கு எவரையும் எந்த காலத்திலும் இணையாக்காமல் வாழக்கூடிய ஒரு நல்ல குணத்தையும் எண்ணத்தையும் நம் எல்லோருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.